பொறுமையாக இறங்க, அவசரமே இல்லை. மக்களே வணக்கம். சின்னாரில் ட்ரெக்கிங் போயிட்டுருக்கோம். தூவானம் வாட்டர் ஃபால்ஸ் வியூ. இந்த சைடு பொறுமையாக இறங்க, கிரிப்பு எங்கே கிடைக்குதோ அங்கே பார்த்து இறங்கு. ம் பொறுமை பொறுமை. ட்ரெக்கிங் தான் போயிட்டுருக்கோம். ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் மூணு கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் ஆறு கிலோமீட்டர். தூவானம் வாட்டர் ஃபால்ஸ் வியூ அதை பார்க்குறதுக்கு தான் சின்னாரில் டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். Per head three hundred rupees. மக்களே, சின்னாறு வைல்ட் லைஃப் சாங்சுரிக்குள்ளே ட்ரெக்கிங் போயிட்டுருக்கோம். தூவானம் வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கறதுக்காக ட்ரெக்கிங் போயிட்டுருக்கோம். த்ரீ ஹவர்ஸ் ட்ரிப்பு. மொத்தம் ஒன் வே வந்து three kilometre, up and down ஆறு கிலோமீட்டர். ட்ரெக்கிங் நடந்து தான் போகணும். ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் கூட வருவாங்க, அவங்களோட அப்படியே போகலாம். அந்த இடத்த தான் உங்களுக்கு காட்டிகிட்டே இருக்கேன். இறங்கி போயிட்டே இருக்கேன். தூவானம் ஃபால்ஸ் வியூ வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே பயணம் பண்ணி வந்திருக்கோம். எனக்கு பின்னாடி தான் ஃபால்ஸ் விழுந்துட்டு இருக்கு பாருங்கள், தூவானம் ஃபால்ஸு. ஆக்சுவலாக பக்கத்தில் போய் குளிக்கவும் முடியாது, அளவுடு கிடையாது. ஒரு வழியாக கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு இறங்கி கீழே நடந்து வர்றதுக்கு. அப்படியே பாறை மேலே இறங்கி தான் நடந்து வரணும். பாருங்கள் இடம்லாம் எனக்கு பின்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபோர்ஸ் என்னமா தண்ணி கொட்டிகிட்டு இருக்கு. தூவானம் ஃபால்ஸ் வியூ இதுதான் ஃபால்ஸ் தான் இது. ஆனால் குளிக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு பின்னாடி. செம்மையான வியூங்க. ஆனால் செம்மையான வியூ, நல்ல ஃபோர்ஸு. ஒரு ரெண்டு லவர்ஸ் உட்காந்துருக்காங்க, ஒரு கப்புள்ஸ் உட்காந்துருக்காங்க. ஃபுல்லாக வியூ பண்ணுறேன்.
தண்ணியில இறங்குனா அவங்க பார்த்துனே இருப்பாங்க.
இல்லை பி, இறங்கி விட்டோன்னு வச்சு அப்புறம் காப்பாற்ற விட முடியாது. சொல்கிறதுக்கு பார்த்துட்டே தான் இருப்பாங்க.
இல்ல, அவங்க பார்த்துனே இருப்பாங்க.
அதுதான் நீங்கள் எங்கே போகிறீங்க எதுன்னு பார்த்துட்டே தான் இருப்பாங்க. ஆ
அவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம தண்ணியில இறங்குற மாதிரி.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் கூட உட்காந்துருக்காங்க. தயவுசெய்து இறங்குனா அவங்களாலே காப்பாற்ற முடியாது, புரியுதா? இதெல்லாம் ரிஸ்க்கான இடம், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. நீ பாட்டி கீழே அங்கே தண்ணி சில்லுன்னு தான் இருக்குது, கொஞ்சம் மிஸ் ஆகி விட்டுச்சுன்னா உனக்கு இதுவாகிடும். தூவானம் வாட்டர் ஃபால்ஸ் வியூ காட்டுறேன் பாருங்கள் மக்களே, பாருங்கள் என்ன மாதிரி ஃபால்ஸ் ஃபால்ஸ் வந்துட்டு இருக்கு பாருங்கள். தண்ணி ஃபோர்ஸில் வருது, ஃபோர்ஸாக தண்ணி வந்துட்டுருக்கு. இது கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா தான், கேர்ஃபுல்லாக போகணும்.
ஏய், இந்த சின்ன இதுல உட்கார்ந்து
வேண்டாம் பி, அங்கே வலிக்கு விட்டுரும், உனக்கு தெரியாது, ரிஸ்க் எடுக்காத. வலிக்கு விட்டுச்சுன்னா முடிஞ்சுச்சு, அங்கே ஆழம் அதிகமாக இருக்கும். சொல்கிறது புரியுதா இல்லையா? அந்த இடம்லாம் வலிக்கு விட்டுரும் ஃபுல்லாக. நீ இப்படி நெல் வந்தாங்கன்னா இங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறேன்.
நான் உட்காந்துதான்.